அனைவருக்கும் வணக்கம். கால்நடைகளுக்கு வந்து இந்த வெயில் டைம் வந்துட்டாலே உங்களுக்கு இந்த உண்ணியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். உண்ணியோட தாக்கம் அதிகமாக இருந்துடுச்சு அப்படின்னா உண்ணி காய்ச்சல் வாரதுக்கு வாய்ப்புண்டு. ரெண்டாவது வந்து மாட்டுக்குள்ள பால் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. மாடு வந்து ரொம்ப சதை பிடிக்காம ரொம்ப ஒல்லியாகி உடஞ்சி போகிறதுக்கு கூட வாய்ப்புண்டு. இந்த உண்ணி உங்களுக்கு உடம்புல ஃபுல்லாக வந்து அதை நீங்கள் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி அது சரியாகாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வைத்திய முறையை நான் இன்னைக்கு சொல்லித்தரேன். இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னா இதுக்கு வைத்திய முறை வந்து ரெண்டு. ஒன்று வந்து உங்களுக்கு மாட்டுக்கு உடம்புல நீங்கள் பூசுகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாட்டுக்கு உடம்புல மட்டும் நீங்கள் பூசிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிற உண்ணி எல்லாமே செத்து போயிடும். ஆனால் நீங்கள் அடுத்து ஒரு ரெண்டு நாள் அப்புறம் தாண்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழுவத்தில் இருக்கிற உண்ணி எல்லாமே உங்களுக்கு மறுபடியும் இந்த மாட்டோட உடம்புல ஏறி உட்காந்து ரத்தத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்போ அது உங்களுக்கு என்றைக்குமே உங்களுக்கு அதை நிரந்தரமாக அந்த உண்ணியை வந்து உங்களால் குணப்படுத்த முடியாது. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விதமான வைத்தியம் பண்ணணும். ஒன்று வந்து மாட்டுக்கும், ரெண்டாவது வந்து நம்ம இந்த மாடுகளை எங்கெல்லாம் கட்டியிருக்கோமோ, தொழுவத்தில் கட்டியிருப்போம், பக்கத்தில் ஒரு மரத்தில் கட்டியிருப்போம். அப்போ அதுகளையும் நம்ம வந்து மருந்தை தெளித்து நம்ம அதை குணப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாட்டோட உடம்புல எப்படி உண்ணியை குணப்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு மாட்டுக்கு உண்ணி இருக்குது, காதில், வாலில், உடம்பு ஃபுல்லாகவே உண்ணி இருக்குது அப்படின்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் நீங்கள் எடுக்கணும். கால் லிட்டர் நல்லெண்ணெயும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து கற்பூரமும், இந்த கற்பூரத்தை நல்லா பொடிச்சு இந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உண்ணி எங்கெல்லாம் இருக்குதோ, சில மாடுகளுக்கு உடம்பு ஃபுல்லாக இருக்கும், சில மாடுகளுக்கு காது, வால் இந்த மாதிரி கொஞ்சம் ஹிடன் ஏரியாஸில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் இந்த நல்லெண்ணெய், கற்பூரம் பொடிச்சது இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பூசி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் இந்த உண்ணி வந்து செத்து போயிடும். அதை நீங்கள் எப்படி செத்து போயிருக்கு அப்படின்னு நீங்கள் எப்படி உறுதி பண்ணலாம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு உண்ணியை உடச்சி, இல்லை நீங்கள் அடுத்த நாளே கூட ஒரு உண்ணியை நீங்கள் பிடிச்சி பார்க்கும்போது கருவாடு மாதிரி அதில் வந்து பிளட் எதுவும் இல்லாமல் ஒரு ஒரு பேப்பர் சீட்டு மாதிரி ரொம்ப மெல்லிசாக அது இருக்கும், செத்து போயிருக்கும். அப்படி இருந்தாலே உங்களுக்கு உடம்புல உண்ணி செத்து போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த மருந்தை வந்து மாட்டோட உடம்புல அப்ளை பண்ணிட்டோம். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை எடுத்து பாருங்கள், அது செத்து போயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம உறுதியும் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நல்ல ஒரு சோப்பு வாங்கி வச்சு மாடை வந்து குளிப்பாட்டி விட்டுறணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த நல்லெண்ணெய் உடம்புல சேரும்போது மாட்டுக்கு வந்து குளிர் ஜுரம் எல்லாம் வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த ஆயில் கண்டென்ட் வந்து உடம்புல இருந்து வெளியில் போகிறதுக்கு நம்ம நல்ல மாடை குளிப்பாட்டி, அதாவது சோப்பு வச்சு நல்லா குளிப்பாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஆயில் கண்டென்ட் வந்து உடம்புல இருந்து ரிமூவ் ஆகி போயிடும். உங்களுக்கு இந்த குளிர் ஜுரம், இந்த நடுக்கம் எல்லாம் வராமல் அது பார்த்துக்கலாம். மாட்டோட உடம்புல நம்ம இந்த உண்ணிக்குள்ள மருந்தை பூசி விட்டதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தொழுவத்தில் சில மாட்டு கொட்டாயில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி இந்த வைக்கல் புல் போடுற இடத்துல கொஞ்சம் டஸ்ட் அதிகமாக இருக்கும். எல்லா தொழுவத்துலையும் இருக்காது. சில ஆட்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளத்துக்கு ஒரு வாட்டி தான் சணங்கெல்லாம் டெய்லி எடுப்பாங்க. ஆனால் முன்னாடி அந்த தொழுவத்தில் உள்ள இருக்கிற முன்னாடி வந்து உங்களுக்கு கழுவ க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதை வந்து உடனே அதில் இருக்கிற டஸ்ட்டை எல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து லிட்ரு பச்சை தண்ணி, பத்து லிட்ரு பச்சை தண்ணிக்கு வந்து ஒரு லிட்ரு வந்து உங்களுக்கு மண்ணெண்ணெய், அதாவது கெரோசின் ஒரு லிட்டர். அப்புறம் வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு எம்எல்லுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, அதாவது நம்ம இந்த வயலுக்கெல்லாம் அடிக்கிற அந்த பூச்சிகளை விரட்டுறதுக்கு அடிக்கிற அந்த பாலிட்டாயில் மாதிரிப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த மூணையும் நீங்கள் ஒன்று சேர சேர்க்கணும். பத்து லிட்டரு தண்ணி, இரநூறு எம்எல் பாலிட்டாயில் மாதிரிப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்து, ஒரு லிட்டர் வந்து பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் வந்து கெரோசின், இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரேயர் இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கு ஸ்ப்ரேயரே இருக்குது. இந்த ஸ்ப்ரேயரை வச்சு நீங்கள் மாடை எங்கே எல்லாம் கட்டுவீங்களோ, அதாவது பசுக்கு மேலே படக்கூடாது, கெரோசின் வந்து பெரிய விசேஷமானது இல்லை. அதனால வந்து பசுக்கு மேலே படாமல் மாட்டு தொழுவத்தில் எல்லா இடமும், மாட்டு தொழுவம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஹை ஹைட்டு தாண்டி ரொம்ப மேலேயும் அடிக்கணும். அப்போந்தான் உங்களுக்கு உண்ணி ரொம்ப மேலே எல்லாம் ஏறி போயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரேயர் வச்சு அழகாக அடிச்சு விடணும். அப்புறம் ஒரு மரத்தில் கட்டுறீங்க அப்படின்னா மரத்துக்கும் அப்படி தான், வேர்ல இருந்து ஆரம்பித்து ஹைட்டு ஒரு ஒன்பது அடி பத்து அடி வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்ப்ரேயரை பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அது மாடு சுற்றி கறங்கி நிற்கிற தரை எல்லா இடமும் நீங்கள் அடித்து விட்டு, ஒரு அடித்து விட்ட உடனே மாடை நீங்கள் உள்ளாடி ஏற்றி அந்த தொழுவத்தில் கட்டக்கூடாது. அன்னைக்கு மாடை இந்த இந்த வேலை செய்யும்போது மேக்சிமம் ஒரு காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு செஞ்சிட்டீங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் தொழுவத்துக்குள்ளே ஏறினாலும் இந்த மருந்தோட ஸ்மெல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் சாயந்தரம் இந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக இருக்கும்போது மாட்டுக்கு ஒரு இரிட்டேஷனாகவே இருக்கும். அதனால் நீங்கள் காலையில் வேலையை முடிச்சுக்கிட்டு சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மாடை உள்ளாடி ஏற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா தொழுவத்தில் இருக்கிற உண்ணியும் செத்து போயிடும். மாட்டில் நம்ம ஏற்கனவே இந்த மருந்துகள் போட்டதுனால உடம்புல இருக்கிற உண்ணியும் செத்து போயிடும். உங்களுக்கு நூறு சதவீதம் உண்ணி வந்து அழிஞ்சிரும். இதை உடனே நிப்பாட்டக்கூடாது. அடுத்த பதினஞ்சு நாளத்தை உள்ளாடி, அதாவது அடுத்த வாரமே நீங்கள் மறுபடியும் இந்த வைத்தியத்தை ஒரு வாட்டி கூட செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த உண்ணி வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்கள் தொழுவத்திலேருந்து நூறு சதவீதம் நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம். ரொம்ப நன்றி.